மயிலாடுதுறை அருகே மங்கைநல்லூரில் நடைபெற்ற உங்களுடன் ஸ்டாலின் முகாமில் கலைஞரின் ஏழாம் ஆண்டு நினைவு நாளை முன்னிட்டு வடை பாயசத்துடன் விருந்து உபசரிப்பு. பூம்புகார் எம்எல்ஏ, திமுக ஒன்றிய செயலாளர் ஆகியோர் உணவு பரிமாறி உபசரிப்பு. மகளிர் உரிமை தொகை பெற குவிந்த பெண்கள் கூட்டத்தால் ஊழியர்கள் திணறல். மயிலாடுதுறை மாவட்டம் குத்தாலம் தாலுகாவிற்குட்பட்ட பண்டாரவாடை, கப்பூர், வழுவூர், மங்கைநல்லூர் ஊராட்சிகளுக்கான உங்களுடன் ஸ்டாலின் திட்ட முகாம் மங்கைநல்லூரில் தனியார் திருமண மண்டபத்தில் நடைபெற்றது. இதில் மகளிர் உரிமை தொகை, பட்டா மாற்றம், குடிநீர் இணைப்பு, முதல்வரின் மருத்துவ காப்பீடு திட்டம் உள்ளிட்ட பல்வேறு சேவைகளுக்கான மனுக்கள் பெறப்பட்டன. பூம்புகார் சட்டமன்ற உறுப்பினர் நிவேதா முருகன் பங்கேற்று தீர்வு காணப்பட்ட மனுக்களுக்கான ஆணைகளை வழங்கினார். இந்த முகாமில் மகளிர் உரிமை தொகை பெறுவதற்கு ஆயிரத்திற்கும் மேற்பட்டோர் குவிந்தனர். மனுக்கள் தீர்ந்த நிலையில் தொடர்ந்து மனுக்களை வரவழைத்து பெண்களுக்கு கொடுக்கப்பட்டது. இம்முகாமில் பங்கேற்ற பொதுமக்களுக்கு முன்னாள் முதலமைச்சர் கலைஞரின் ஏழாம் ஆண்டு நினைவு தினத்தை முன்னிட்டு வடை பாயசத்துடன் விருந்து உபசரிப்பு நடைபெற்றது. ஒன்றிய செயலாளர் மங்கை சங்கர் ஏற்பாட்டில் நடைபெற்ற விருந்து உபசரிப்பு விழாவில் பூம்புகார் எம்எல்ஏ நிவேதா முருகன் அனைவருக்கும் உணவு பரிமாறினார். இதில் ஆயிரத்திற்கும் மேற்பட்டோர் உணவு அருந்தினர். கட்டுக்கடங்காமல் குவிந்த பொதுமக்கள் கூட்டத்தால் அதிகாரிகள் திணறினர்.